ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து டேப்பை பற்றி சொல்லியிருக்கேன். டேப்பில் வந்து இந்த சைடு தான் வந்து துணியில் அளக்கிறதுக்கு, இது வந்து இன்ச்சில் ஒருத்தவங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வந்து சென்டிமீட்டரு, சென்டிமீட்டர்லேருந்து இப்போ நீங்கள் கடையில் போயிட்டு மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்தெந்த அளவில் மெட்டீரியல் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ்லாம் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். அதை எப்படி வந்து உங்களுக்கு துணியில் எது எது எந்தெந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த மெட்டீரியல் இப்போ துணியை எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் டேப் வச்சு அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்த பிறகு தான் தைக்கிறதுக்கு அளவெடுக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ இந்த துணியை எடுத்து பார்க்குறேன். எடுத்து போட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சைடு வைக்கிறேன். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? சென்டிமீட்டர் சைடு தான் வச்சு ஃபஸ்ட்டு துணி எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். இந்த எட்ஜ்லேருந்து வச்சு இந்த அளவு பாருங்கள், எழுபது எழுபது இருக்குது. இப்போ வந்து இந்த துணி வந்து எழுபது இருக்குது. அடுத்தது இன்னொரு துணியை நான் அளவுக்கிறேன். இது பாருங்கள், இப்போ ஒரு பிட்டு வந்து நீங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. தைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த துணி வந்து எவ்வளோ இருக்குது, அந்த ப்ளவுஸுக்கு பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். திருப்பி இந்த டேப் வச்சு இதை பாருங்கள், இங்கே அளக்கிறேன். இதில் பாருங்கள், எயிட்டி எயிட்டி இது எண்பது சென்டிமீட்டர். அடுத்தது இன்னொரு மெட்டீரியல். இப்போ இன்னொன்று அளக்கிறேன் பாருங்கள். இங்கே உங்களுக்கு தெரியறதுக்காக காட்டுறேன் பாருங்கள். ஒரு மீட்டர் நூறு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நூறு வந்தால் ஒரு மீட்டரு, எழுபது எண்பது தொண்ணூறு ஒரு மீட்டர். இதுக்கு மேலே போச்சுனாக்கா ஒன்றரை மீட்டர். ஒன்றரை மீட்டர்லாம் எதுக்கு தேவைப்படும்னாக்கா சுடிதார் தைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றரை மீட்டர் தேவைப்படும். இப்போ நீங்கள் கடை ஒரு இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து வேஸ்ட்டு சாரீ இருக்குது, காட்டன் சாரீ இருக்குது, அந்த சாரியை எடுத்து நான் வந்து ப்ளவுஸ் தைச்சிக்க போகிறேன், இல்லைன்னா வந்து சுடிதாருக்கு லைனிங் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஹோல் துணியிலேருந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு துணியை வந்து நீங்கள் அளந்து வெட்டி எடுக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடு. பாருங்கள், இந்த சைட்லேருந்து துணியை அளந்துட்டு பாருங்கள், இது வந்து ஒன்றரை மீட்டர் இருக்குது. இந்த இந்த மெட்டீரியல் வந்து ஒன்றரை மீட்டர் இருக்குது. இப்போ இந்த ஒன்றரை மீட்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஒன்றரை மீட்டர்லேருந்து உங்களுக்கு எழுபது வேணுமா, இந்த டேப்லேருந்து எழுபது வச்சு கட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த டேப்லேருந்து இங்கேருந்து எழுபது எழுபது இன்ச்சு வச்சு நீங்கள் இந்த துணியை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி சிசர் வச்சு கட் பண்ணிட வேண்டியதான். லைனாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நேர் வரும். அதுக்கு நேர் வரணும்னா இந்த துணியை வந்து ஈக்குவலாக நீங்கள் மடிக்கணும். ஈக்குவலாக மடிச்சிங்கன்னா தான் நேர் வரும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் சுகுராக எழுபது வைக்காமல் நீங்கள் கோணலாக மடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தைக்கும் போது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால ஒரு ஒரு பக்கம் நீண்டுக்கிட்டு வரும், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து ப்ளவுஸில் வந்து இந்த துணி வச்சு ப்ளவுஸுக்கு வந்து இந்த அளவு பத்துமா பத்தாதா, இல்லை யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ அளவு துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Thank you.